இயக்குனர் வேலு பிரபாகரன் அவர்கள் வந்து இந்த மண்ணை விட்டு மறைந்து விட்டார். அவர் இந்த மண்ணை விட்டு மறைந்தாலுமே அவர் பேசிய புரட்சிகர திரைப்படங்கள், அவர் பேசிய சமத்துவமிக்க சிந்தனைகள் வந்து இந்த மண்ணில் என்றும் அழியாமல் இருக்கும். தமிழ் சினிமா இயக்குனர்கள் வந்து பேச பயந்த நிறைய டாப்பிக்கெல்லாம் அவர் டச் பண்ணி பேசியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய ஆரம்ப கால படங்கள்ல இருந்துமே ஒரு மூட நம்பிக்கை, ஒரு சாதிய எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு மனநிலையிலே அவருடைய படங்கள் அனைத்துமே அமைந்திருக்கும். அது மட்டும் இல்லை, தன்னுடைய சொந்த வாழ்க்கையிலுமே அவர் ஒரு பகுத்தறிவு மிக்க ஒரு நபராக வாழ்ந்து காட்டிட்டு மறைந்திருக்கார் இந்த மண்ணை விட்டு. இவர் வந்து பார்த்திங்கன்னா சில ஊடகங்கள்லாம் பார்த்திங்கன்னா இவர் சர்ச்சைக்குரிய இயக்குனர், ஒரு படம் எடுத்தாலே ஒரு சர்ச்சையாக முடியும் அப்படின்னு ஒரு பிம்பத்தையும் இவர் மேலே கட்டமைச்சு வச்சுருந்தாங்க. ஆனால் அதையும் தாண்டி அவர் வந்து ஒரு சமத்துவம் மிக்க ஒரு பகுத்தறிவான இயக்குனர் என்பதை பலமுறை நிரூபித்து கொண்டே இருக்கார். அவருடைய படங்கள்லாம் பார்த்திங்கன்னா நாளைய மணி அதிசய மனிதன் அப்படின்னு பல கடவுள் அப்படின்னு பல திரைப்படங்கள் வந்து பகுத்தறிவு பேசுகிற மாதிரியும் அது அறிவியல் சம்மந்தமான கருத்துக்களை பேசுகிற மாதிரியும் இருக்கும். அவர் வேலு பிரபாகரன் காதல் கதை அந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாதியத்தை தோலுரித்திருக்கும். அதாவது ஒரு பகுத்தறிவான கருத்துக்களை, ஒரு சமத்துவ சிந்தனையை பேசும்போது அந்த இயக்குநர்களுக்கு வந்து எந்த மாதிரியான பிம்பம் கட்டமைக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு சர்ச்சைக்குரிய இயக்குனர்கள் அந்த மாதிரி கட்டமைக்கிறாங்க. அந்த நிலைமை வந்து தமிழ் சினிமாவில் மாறணும். அது கொஞ்சம் கொஞ்சம் மாறிக்கிட்டு வருது. இருந்தாலுமே வேலு பிரபாகரன் அவர்களின் மண்ணை விட்டு மறைந்தாலுமே அவருடைய பகுத்தறிவான சிந்தனைகளும் சாதியத்துக்கு எதிரான பார்வையும் தொடர்ந்து இந்த தமிழ் மண்ணில் தமிழ் சினிமாவில் ஒலித்து கொண்டே இருக்கும்.